ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனந்தன் நேருமுகம். நான் மாரியம்மா பேசிகிட்டு இருக்கேங்க. நேற்றுக்கு நம்ம திருப்பூரில் நடந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அது வெறும் ட்ரெய்லர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நம்ம வேல்மாறல் பதிகம் படிக்கிறது இது எல்லாமே இந்த பதிவில் தான் இருக்குது. அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்க நமக்காக வேண்டிக்கிட்டு இருக்காங்க, நமக்காக அரோகரா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறது, கண்கலங்க வைக்கும் அற்புதமான நிகழ்ச்சிகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பதிவுக்காக கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம பூஜை என்ன, அதுக்கு அடுத்தது என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு கோர்வையாக கொடுத்துட்றேன். பொன்னி சகோதரி வந்து வீட்டுக்கும் பள்ளிக்கும் அப்படின்னு ஒரு 4 நாளாக நடையாக நடந்து எவ்வளோ ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. மைக்லாம் கூட ரெடி பண்ணிட்டேன் சிஸ்டர் அப்படின்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ வந்து நம்ம வேல்மாறல் படிக்க போகிறோம் இல்லையா, அதனால் வேல் வாங்கிட்டு வந்தோடனே அந்த வேல் வந்து முருகனிடம் வச்சு எல்லாருக்கிட்டையுமே முதல்ல நான் வேல் கொடுத்துட்டேன். வேலவனை கையில் வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து வேல்மாறல் பதிகம் படிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னேன். நான் வேல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே எல்லாருமே வந்து திருப்புகழ் படிங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச திருப்புகழ் எல்லாமே படிக்க சொல்லிட்டேன். அதனால் நம்ம முத்தை தெரு பத்தி திருநகை திருப்புகழ்லேருந்து நம்ம பொன்னி சிஸ்டரே ஆரம்பித்தாங்க. அப்புறம் எல்லாரும் எல்லா திருப்புகழ் படிச்சுட்டே இருக்கும்போது எல்லாருடைய கையிலையுமே நான் வேல் கொடுத்துட்டேன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் வந்து ஒரு 100 வேல் ஆர்டர் போட்டு நம்ம வீட்டிலேருந்து நான் அங்கே கொண்டு போயிருந்தேங்க. அப்போ பொன்னி சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, சிஸ்டர் இன்னும் ஒரு 100 வேல் வந்து நம்ம ஆர்டர் போட்டுப்போம் அப்படின்னு. சரி, அவங்க வீட்டு அட்ரஸ்க்கு நான் போட்டுட்டேன். குறைஞ்சது 4 நாளுக்கு முன்னாடி போட்டது. ஆனால் அந்த பூஜை என்னப்போ அந்த வேல் வரவே இல்லை, எங்கள் கைக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த நான் கொண்டு போனாலே அந்த வேல் வச்சு நாங்கள் பூஜையை நிறைவாக முடிச்சிட்டோம், எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். அந்த வேல் ஏன் எங்கள் கைக்கு கிடைக்கலன்னு எங்களுக்கு அப்புறமா புரிஞ்சுது. என்னென்னா, எல்லாத்துக்குமே இந்த பூஜை ஏற்பாடு செய்கிறதே முருகப்பெருமான், எதை எதை எப்படி செய்யணுன்றதை அவர் தான் முடிவு பண்ணுவார். இந்த 100 வேல் கொண்டு நாங்கள் அந்த பூஜையை சிறப்பாக செய்து முடிச்சிட்டோம். அந்த 100 வேல் பார்த்திங்கன்னா இப்போ தான் சகோதரி ஃபோன் பண்ணாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் 6 to 7 காலையில் கொரியர் அவங்க வீட்டுக்கு போயிருக்கு அப்படின்னாங்க. அப்போ ஏதோ ஒரு முருகப்பெருமான் ஒரு முடிவு பண்ணியிருக்காரு, அதன்படி அது நடக்கும் அப்படின்றதுல எங்களுக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு அவ்வளோ நிறைவும் சந்தோஷமாகவும் இருந்தது. எல்லாருக்கும் வேல் கொடுத்ததும் நாங்கள் வந்து பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வழக்கம் போல் பிள்ளையார் ஸ்லோகம் சொல்லி குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு குரு வணக்கம் சொல்லிவிட்டு நம்ம அருணகிரிநாதரையும் மனசார வேண்டிக்கிட்டு பாம்பனையா அருளிய பகை கடிதல் தான் படித்தோம். என்னதான் நம்ம முருகப்பெருமானை வந்து இங்கே அலங்காரம் பண்ணி வச்சாலும் அவர் மயில் மீது ஏறி நமக்கு இங்கே அருள் புரிய வரணும் இல்லையா? அதனால் பகை கடிதல் படித்து அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு பாடல், முருகனுக்கு ரொம்ப பிடித்த பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடல் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பாடிடுறோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் பாடுங்களேன் கூடவே சேர்ந்து.
அந்த சாப்டர் எதுன்னு கேட்டு வரீங்க.
அதன் பிறகு வேல்மாறல் பாராயணம் செய்து முடித்தோம். வேல்மாறல் முடிஞ்சதும் நாங்கள் வந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைவானதாக என்ன பண்ணோம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா படிச்சிருந்தோம். அரோகரா படித்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக மழை வரும்ல. ஆனால் இங்கே இவ்வளோ பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கும்போதே சிலு சிலு சிலுன்னு காற்றோட பனி தூறல் போல் விழுந்துக்கிட்டே தான் இருந்தது. அது அவங்க சொன்னாங்க, இந்த இத்தனை நாள் இல்லை, இந்த 2 நாளாக தாங்க இப்படி இருக்குது அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். வெயிலே இல்லைங்க, வெளியே பாருங்கள் வெட்ட வெளியாக இருக்குது. அந்த பந்தல்லாம் போட்டோம், வெயிலுக்காக நாங்கள் பந்தல் போட்டோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அருமையாக வந்து பூஜை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளவு காற்று சுழண்டு சுழண்டு அடித்தோம், விளக்கு அணையாமல் எரிஞ்சுதுங்க. அது எல்லாருக்கும் ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ அரோகரா சொல்லிடலாமா?
அமுதனுக்கு அருள்மிகு ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமிக்கு, ஆறுமுக கடவுளுக்கு, அழகனுக்கு, பால முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, ஞானவேல் முருகனுக்கு, இடும்பனுக்கு, கடம்பனுக்கு, கழுகாசலமூர்த்திக்கு.
அரோகரா எப்படிங்க சூப்பராக இருந்ததுங்க. அந்த குழந்தைங்க எல்லாரும் அங்கே சொன்னதாங்க பெரிய விஷயமாவே இருந்தது. ஒரு சகோதரி 2 குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்களுடைய மகனும் மகளும் போல் அருமையாக வந்து கூடவே சேர்ந்து எல்லா நாங்கள் சொல்கிற கூட எல்லா மந்திரங்களும் அழகாக கூட சொல்லிகிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி வந்து தெரிஞ்சவங்க போல் பக்கத்துலேருந்து கூட்டிகிட்டு தாங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு இங்கே 2 முறை சாமி வந்தது. அவங்க மேலே வரக்கூடிய சாமி யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான் வருவாராம். அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷம், இந்த அரோகரா சொன்னதும் ரொம்ப ஆக்ரோஷமாக அவங்களுக்கு மேலே சாமி வந்துடுது. ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காருன்னு பயந்துட்டு அதனால் அதெல்லாம் கவர் பண்ணல போல். இன்னொன்று வந்து சிரித்தாங்க, பயங்கரமாக சிரித்தாங்க. ஆனந்த தாண்டவம் ஆடுற மாதிரி அவ்வளோ சிரிப்பு, சந்தோஷத்தோட சாமி வந்து சிரித்து நான் அதிகமாக பார்க்கவே இல்லை. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாங்க. இந்த தூணுக்கு பக்கத்தில் இருக்காங்க பாருங்க, எல்லோ கலர் சரி, அவங்க தான். சரி, இப்போ வந்து நாங்கள் அரோகரா முடித்த கையோட குமராஸ்துவம் படித்து நான் வந்து எல்லாரும் படித்தாங்க, நான் வந்து அர்ச்சனை பண்ணிட்டேன். சூப்பராக வந்து நிறைய சகோதரிகள் வந்து இந்த பூவெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, ஒரு சகோதரி வந்து வெற்றிலை மாலை கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு இந்த பூஜையின் ரொம்ப சிறப்பே அதுதான். எல்லாருடைய வேண்டுதலும் வெற்றியை தரும் அப்படின்றதுக்காக தானே இப்போ வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா வெற்றிலை மாலை நம்ம போடுவோம். அதையெல்லாம் குறிக்கிற வகையில் அழகாக ஒரு சகோதரி வெற்றிலை மாலை கொண்டு வந்தாங்க. அதையும் அழகாக முருகப்பெருமானுக்கு சாத்திட்டு அருமையாக பூஜையை வந்து நாங்கள் நிறைவு பண்ணியிருந்தோம்.
நல்லபடியாக பூஜை நிறைவாச்சு. எல்லாரும் தீபத்தை வந்து தொட்டு வணங்கிக்கோங்க. நம்ம எல்லாரும் முருகனிடம் இப்போ வேண்டுதல் சொல்லியிருப்போம். கண்டிப்பாக அவருடைய செவியில் விழுந்திருக்கோம் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நமக்காக ஒருத்தங்க வேண்டிக்க போகிறாங்க. அவங்க யாருன்னு பாருங்கள். அவங்க வேறு யாரும் இல்லை, இந்த தெய்வ குழந்தைகள் தான். இவங்க எல்லாரும் தான் இப்போ நமக்காக வேண்டிக்க போகிறாங்க.
வேண்டிக்கிறீங்களா? எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறீங்களா? யார் யார் என்னென்ன குறைகளோட வந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் நீங்க எல்லாரும் சேர்த்து சாமி கிட்ட வேண்டிக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் கண்ணை மூடி வேண்டிக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா வளங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எங்களை அடிக்கடி எல்லாரும் வந்து பார்க்கணும், இது போன்ற பூஜைகள் அடிக்கடி நடக்கணும், வேலவனுடைய புகழ் எட்டு திக்கும் பறக்கணும் பறக்கணும். எங்களுக்காக வேண்டிக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். கண்ணை மூடி கொஞ்ச நேரம் வேண்டிக்கோங்க பார்க்கலாம். எல்லாரும் நம்மளும் கூட வேண்டி அவங்களோட சேர்ந்து நம்மளும் வேண்டிக்கோங்க. முருகா சரணம், முருகா சரணம், சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா ஒரு பூஜையினை ஏற்பாடு செய்து நல்ல முறையில் நடத்தி தந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த ஸ்கூல் ஆசிரியர்களுக்கும் பொன்னி சகோதரிக்கும் குடும்பத்தாருக்கும் எங்க எல்லாரையும் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்கள். ஒரு வாய்ப்பு கொடுத்த முருகப்பெருமானுக்கும் மிக்க நன்றி. இந்த குழந்தைகள் மூலமாக எங்களுடைய வேண்டுதலை உங்களுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம் முருகா. எங்க எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த சந்தோஷத்தை எப்படியாவது எல்லாருக்கும் நீங்க
என்னங்க போதுமா உங்களுக்கு? இந்த தெய்வ குழந்தைங்கள் எல்லாரும் சேர்ந்து நமக்காக வேண்டிக்கிட்டாங்க இறைவனிடம். அப்போ அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் இருக்குமா? நிச்சயமாக நிறைவேறும். ரொம்ப மனசுக்கு நிறைவை கொடுத்த ஒரு விஷயம்னா அது இது மட்டும்தான். எனக்கு அந்த நேரத்தில் இதெல்லாம் எனக்கு தோண வச்சது அந்த முருகப்பெருமான் சாயும் தான் நினைக்கிறேன். அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எதையுமே நாங்கள் பிளான் பண்ணலை. அடுத்தடுத்து இதை தான் செய்யணும்னு எனக்குள்ளே தோணதை தான் நான் அப்படியே செய்தேன். இப்போ நாம் எல்லாரும் அரோகரா சொன்னோம்ல, இப்போது அந்த குழந்தைங்கள் எல்லாரும் அரோகரா சொல்கிறத நம்ம கேட்கலாமா? அந்த நேரம் அந்த கணம் நாங்கள் எல்லாருமே கண் கலங்கிட்டோம் அந்த ஒரு நொடி. அப்போவும் முருகப்பெருமான் அந்த சகோதரி மேலே வந்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
சொல்ல சொல்லுங்க, அரோகரா சொல்ல சொல்லுங்க.
பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் சொல்லணும். அரோகரா சொல்லு சார். எப்படி இருந்தாலும் சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு யாரும் சொல்லாதீங்க. அரோகரா அரோகரா அரோகரா. நீங்க அரோகரா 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 அரோகரா
அரோகரா அரோகரா. கம்முன்னு கம்முன்னு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
அந்த குழந்தைங்க வந்து அரோகரா சொல்ல முயற்சி செய்கிறாங்க. எல்லாரும் கண் கலங்கிட்டோம் அந்த ஒரு நிமிஷம். என்ன சொல்கிறது, சொல்ல வார்த்தைகளே இல்லை. மனசுக்கு அவ்வளோ கொஞ்சம் பாரமாகவும் இருந்தது. முருகன் வந்து அவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் வளமோடு இருக்க அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் மனசார வேண்டிக்கிட்டோம். நான் ஒரு பக்கம் சொல்ல சொல்ல அம்மா இவங்க மேடம் வந்து ஜெயந்தி மேடம் வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்போ வந்து நான் கேட்டேன், நாங்கள் இதெல்லாம் செய்கிறோமே, இந்த பூஜையெல்லாம் செய்கிறோமே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்லாம் கேட்டேன். ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லை, இது என்ன சாமி அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய பாஷையில் வந்து சொன்னாங்க, இது முருகரா, முருகர் சாமி அப்படின்னாங்க. ரொம்ப பிடிக்குமா அவங்களுக்கு முருகர். நாங்கள் இதை பேச சொல்லும்போதே வந்து அழகாக எல்லாருக்கும் பட்டை போட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டதும் ஒரு குட்டி பையனை பார்த்துருப்பீங்க நீங்கள், அப்படியே குட்டி பாலமுருகன் போலவே இருந்தார். அவ்வளோ சமத்தா அந்த குழந்தைங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மனசில் இருந்த அந்த கவலையெல்லாம், நமக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற ஒரு எண்ணம் நிச்சயமாக வந்ததுங்க அங்கே இருந்த எல்லாருக்கும். அது பார்க்குற உங்களுக்குமே கூட தோணும், இதையெல்லாம் பார்க்க இது இந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை விடவா நமக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தோணும். இதுதாங்க வாழ்க்கையும், இதுதான் நீங்கள் எல்லாருமே உணர்ந்து புரிஞ்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கடவுள் இருக்கார், முருகர் இருக்கார் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ளே உங்களுக்கு எல்லாருக்கும் வரணுங்க. நாங்கள் வந்து முருகருடைய பாடல்கள், மந்திரம், திருப்புகழ் இதெல்லாம் படித்தோம். ஆனால் ஒரு பாடலை நாங்கள் பாட மறந்துட்டோமா. அந்த பாடலை முருகர் இந்த ஒரு குழந்தை நின்றுட்டுருக்குல, இந்த குழந்தையின் மூலமாக வந்து சொன்னார். எப்படின்னா, மைக்கை வாங்கி எல்லாருக்கிட்டையும் கொடுத்தாங்க. எல்லோரும் மந்திரங்கள் சொல்லும்போது இந்த பாப்பா வாங்கி அந்த பாடல் பாடுச்சு. என்னென்னா, சின்ன சின்ன முருகையா. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம எல்லா பாடல் பாடணும், இந்த பாடலை பாட மறந்துட்டல, அதான் முருகர் வந்து இந்த குழந்தையின் மூலமாக பாட வச்சுட்டா இருப்பார் அப்படின்னு. நான் வந்து அப்போ கேட்டேன், பூஜை எப்படி இருந்தது அப்படின்னு நான் கேட்டதும், அப்போதான் எல்லாரும் சேர்ந்து அரோகரா போட்டு நல்லா இருந்ததுன்னு சொல்லும்போது இந்த அம்மா மேலே அருள் வந்துச்சு. அப்போ வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணிவிட்டு அப்போ தான் அந்த குழந்தை வந்து அந்த பாடல் பாடுச்சு.
பூஜை எப்படி நடந்தது? பூஜை எப்படி இருந்தது?
பாடும்போது தான் அந்த அவ்வளோ ஒரு பூரிப்பு சந்தோஷம் அவங்களுக்கு.
இந்த பாட்டு நம்ம பாடவே இல்லைல்ல, அதான் முருகர் கேக்குறாரு. எடுத்து கொடுங்க யாராவது. பாடுங்க.
முருகனுக்கு முத்தா கூட பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். முருகனும் ரொம்ப சந்தோஷமாயிட்டா. சரி.
அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக நம்ம அங்கே போன வேலையே என்ன, குழந்தைங்களுக்கு நம்ம யூனிஃபார்ம் வந்து தச்சு ரெடியாகி வந்திருக்கு. அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றதுனால தான் நம்ம போயிருந்தோம். அதனால் குட்டி பாலமுருகன் தான் முத முதல்ல வந்து வாங்கினார். குழந்தைங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நம்ம கடவுளுக்கு தாங்க ரொம்ப நன்றி சொல்லணும். அதே சமயம் வந்து இப்படி ஒரு பள்ளி இங்கே இருக்குன்றது தெரிய வச்ச நம்ம பொன்னி சகோதரிக்கு தான் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். நான் என்னதான் சேனல் மூலிமா சொல்லி இவ்வளோ பேர் வந்து நம்ம டொனேட் பண்ணியிருந்தாலும் அந்த குழந்தைங்கள் இருக்கிற இடத்த காமிச்சு கொடுத்தது, அதுவும் உங்களுக்கே தெரியும். பொன்னி சகோதரி 48 நாட்கள் விரதம் இந்த குழந்தைங்களுக்காக தான் இருந்திருந்தாங்க. அதன் மூலமாக தான் இந்த பள்ளியே நமக்கு வெளியே தெரிஞ்சதில்ல. அதே சமயம் நிறைய பேர் உதவி பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய உதவி தான் இது எல்லாமே. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்த உதவியின் மூலமாக இந்த குழந்தைங்களுக்கு நம்ம இவ்வளோ பெரிய கைங்கரியம் தான், பெரிய விஷயந்தான் இது. அவங்க ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. எல்லாம் நன்றி, மனசார நன்றிகள் அந்த குழந்தைங்க சொல்கிறாங்க பாருங்கள். எல்லாருக்கும் ட்ரெஸ் வந்து சூப்பராக இந்த கலர் ட்ரெஸ், இந்த கலரை வந்து செலக்ட் பண்ணதே அவங்க தானா, இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன்படி நல்ல ட்ரெஸ் அமைப்பு அருமையாக வந்துருந்துச்சு. எல்லாருக்கும் கொடுத்து முடித்தோம். உதவி செய்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது போன்று நம்ம காது கேளாத வாய் பேச முடியாத குழந்தைங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவியானது நம்முடைய கர்மாவை கழிக்கும். அது வேற ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் செய்யறதுக்கு நம்ம வந்து ரொம்ப புண்ணியம் செய்திருக்கணுங்க. நம்ம உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு இந்த மாதிரி ஆசிரமமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் சரிங்க, நிச்சயமாக நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். அது நம்ம வந்து எல்லாருமே சொன்னது போல் பொன்னி சகோதரி மூலியமாகவே கூட செய்யலாம். எங்கிட்ட நீங்கள் ஒரு சிலர்லாம் என்ன கான்டாக்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லிடுவேன். தாராளமாக நீங்கள் எங்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பொன்னி சகோதரிக்கிட்டையுமே கொடுத்துருங்க. அவங்களே சிறப்பான முறையில் அந்த குழந்தைங்களை கேட்டு அடுத்தது என்ன வேணுன்றது அவங்களே வந்து செய்கிறாங்க. ஏன்னா அதன்படி தான் எனக்கே அங்கே தெரிய வந்துச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் யூனிஃபார்ம் கொடுத்த கையோட புத்தகம் கொண்டு வந்து வச்சாங்க. என்ன சிஸ்டர் நீங்கள் புத்தகம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இல்லைம்மா அது வந்து கைடு, ஒரு நாள் பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, ஏன்னா அவங்க படிக்கிறதே கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருக்கும், அதில் வந்து கொஞ்சம் கைடு இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு நாள் பிள்ளைங்க எல்லாரும் சொன்னாங்களாம். அதற்கும் ஏற்பாடு செய்திருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா வகையும் அவங்க எப்படி ஏற்பாடு பண்ணாங்கன்னு எனக்கே தெரியல. சரி, இருந்தாலும் கடவுள் செயலாக அவங்க அடுத்தடுத்த இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அவங்களும் செய்யணும். நம்மளால் முடிஞ்ச ஒரு கைங்கரியமாக நாமும் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்றது என்னுடைய விருப்பமும் கூடங்க. அது மட்டும் இல்லைங்க, டீச்சர்ஸ், வாட்ச்மேன், அப்புறமா சமையல் செய்கிறவங்க அவங்க எல்லாருக்கும் கூட பொன்னி சகோதரி ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. மேடம்க்கு எடுத்த ட்ரெஸ் வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்கக்கிட்ட கொடுத்தோம். மனசுக்கு ரொம்ப நிறைவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இவ்வளோ ஏற்பாடுகளும் ரொம்ப அருமையான முறையில் ஏற்பாடு செய்திருந்த முருகன் அண்ணாவுக்கும் நம்ம பொன்னி சகோதரிக்கும் உங்கள் எல்லாருடைய சார்பாக நானும் நன்றி சொல்லிடுறேன். நான் என்னுடைய கணவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லுங்க. அவர் எனக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால தான் என்னால் இந்த அளவுக்கு அடுத்தடுத்த ஒரு நல்ல முயற்சிகள் எடுக்க முடியுது. ஸோ அவருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குரூப்பாக எல்லாரும் குழந்தைங்களோட சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிட்டோம். மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்த இந்த வேல்மாறல் பூஜை நம்ம தெய்வ குழந்தைகள் இருக்கிற இடத்துல செய்தது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நல்ல முறையில் ஏற்பாடு செய்து கொடுத்துருந்த நிறைய எல்லா சகோதரிகளும் நிறைய பேர் உதவி செய்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சாப்பாடும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. என்ன சாப்பாடுனா காளான் பிரியாணி. இதுவும் வந்து குழந்தைங்கள தான் கேட்டாங்களா, வெஜ் பிரியாணி வேணுமா காளான் பிரியாணி வேணுமான்னு கேட்டதுக்கு காளான் பிரியாணி தான் வேணும்னாங்களா. அவங்களோட ஆசைப்படியே வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. சாப்பாடும் ரொம்ப அருமையாக வந்தது. இந்த பரிமாறின குழந்தைங்க எல்லாரும் அப்பா அப்படி பார்த்துக்கிட்டாங்க எங்கள் எல்லாரையும். நிறைய அள்ளி அள்ளி வைக்கிறாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு நம்மள சொல்கிறாங்க அவங்க. அவ்வளோ அழகாக நம்ம எல்லாருக்கும் பரிமாறி அந்த குழந்தைங்களாம் எல்லாரும் சாப்பிட்டாங்க. மனசுக்கு அவ்வளோ நிறைவு சந்தோஷம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் ஒரு 150 பேருக்கு போடலாம் சிஸ்டர் சாப்பாடு ரெடி பண்ணலாம் அப்படின்னா பொன்னி சகோதரி 200 பேருக்கு போட்டாங்க. அவ்வளோ பேரும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்திருந்தவங்களும் அவங்களால முடிஞ்சது என்னவோ வந்து அது எல்லாமே மேடம் கிட்ட கொடுத்தாங்க. மேடம் ரொம்ப கனிவோடு வாங்கிட்டு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்ம நேரடியாக வந்து செய்யணும் அப்படின்னும் அவசியம் இல்லை. முடிஞ்சால் வந்து குழந்தைங்களை எல்லாரும் பார்த்துட்டு இங்கே கொடுத்துட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நான் சொன்னது போல் பொன்னி சகோதரி மூலியமாக கூட நீங்கள் செய்யலாம். இந்த குட்டி பாலமுருகன் வந்து எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாரு. ரொம்ப சமத்தா பிள்ளைங்களோட எல்லாரும் சேர்ந்து சிரித்த முகத்தோட குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதோட நம்ம மகாலட்சுமி சகோதரி பக்கத்தில் தான் என் வீடுன்னு என்னை கையோடு கூப்பிட்டு போயிட்டு எனக்கு தாம்பூலம் வச்சு புடவை வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நன்றி. பொன்னி சகோதரி வந்து கொடுத்த பரிசு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கப்புறம் நடக்கிற எல்லா வேல்மாறல் பூஜையிலுமே நம்ம அருணகிரிநாதர் கண்டிப்பாக இடம்பெறணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக சகோதரி. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து ஒரு 2, 2:30க்கெலாம் கிளம்பிட்டோங்க. அப்போ நம்ம குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து நமக்கு ஒரு நன்றி சொல்லியிருந்தாங்க.
எல்லாம் சாய் செயல் குடும்பத்திலிருந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்காக வந்து குழந்தைகளுக்காக வந்து நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. குழந்தைகள் வந்து நல்லா இருக்கணும், ஸ்கூல் வந்து மென்மேலும் வந்து வளர்ச்சி அடையணும்னு சொல்லி நம்மளுக்காக வந்து முருகன் கிட்ட வேண்டியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு thank you சொல்லிடுவோம்.
ஓகே.
அங்க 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 பாரு, அங்க பாரு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நல்லபடியாக பூஜை முறையை நம்ம வந்து தெய்வ குழந்தைகள் இருக்கிற இடத்துல செய்து முடிச்சிட்டோம். எல்லாருக்கும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நீங்கள் இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களோட பிறந்த நாளுக்கு, கல்யாண நாளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளை சாப்பாடு கூட நீங்கள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இது போன்ற பூஜை முறைகள் அடுத்தடுத்து முருகன் அருளால் அநேகமான இடங்களில் வந்து நடக்கணும்னு சொல்லி எனக்கும் ரொம்ப ஆசை. அதுக்கு முருகனும் நம்ம சாயப்பாவும் வந்து அதற்கு வழி சொல்லுவாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. நாளை ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம்.